இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் நல சங்கத்தின் அகில இந்திய தலைவர் டாக்டர் வருகை VN Kannan பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் நல சங்கத்தின் அகில இந்திய தலைவர் டாக்டர் வருகை VN Kannan அவர்களது பிறந்தநாளை முன்னிட்டு 9/9/2024 அன்று நிலத்தரகர்கள் தின விழாவாக கொண்டாடப்படுகிறது. இதனை சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட நீலாங்கரை, ஈச்சம்பாக்கம், உத்தண்டி, காரப்பாக்கம் ஆகிய இடங்களில் ஒரு பகுதியாக நீலாங்கரை பத்திரப்பதிவு அலுவலகம் அருகில் சோழிங்கநல்லூர் துணைத் தலைவர் KM Rameshkumar தலைமையிலும் சோழிங்கநல்லூர் தொகுதி செயலாளர் R Sundarraj முன்னிலையிலும் நடைபெற்றது. இதேபோன்று ஈச்சம்பாக்கம் பெத்தேல் நகரில் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி தலைவர் S Sathya தலைமையிலும் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி செயலாளர் P Murugavel முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் அகில இந்திய தலைவர் டாக்டர் வருகை VN Kannan சங்க கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி சங்க புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கி பாராட்டினார். மேலும் நீலாங்கரை மற்றும் ஈச்சம்பாக்கம் பகுதியில் தலைவர் பிறந்தநாளை முன்னிட்டு சுவர் விளம்பரங்கள் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தலைவர்கள் ஒற்றுமை, இனத்தலைவர்கள் ஒற்றுமை, இனத்தலைவர்கள் ஒற்றுமை. ஐயனார் பிடிஎம்ஏ சங்கம், ஐயனார் பிடிஎம்ஏ சங்கம், ஐயனார் பிடிஎம்ஏ சங்கம். தலைவர் விருகை VN Kannan, தலைவர் விருகை VN Kannan, தலைவர் விருகை VN Kannan.